கழகம் எது சிறந்த பழம் என்ற அறிக்கையை வெளியிட்டது. அதில் முதலிடம் பிடித்தது நம்ம ஊர் கொய்யாதான். மெழுகு பூசி ஸ்டிக்கர் ஒட்டி வரும் ஆப்பிளை விட நம்ம ஊர் சந்தைகளில் மலிவாக கிடைக்கும் கொய்யாவில் உள்ள சத்துக்கள் பல மடங்கு அதிகம். இந்த வீடியோவில் கொய்யாவை சாப்பிடும் பொழுது நமக்கு கிடைக்கும் அபாரமான நன்மைகளை பற்றியும் அதனை எப்படி சாப்பிட வேண்டும் என்பது பற்றியும் இப்பொழுது பார்ப்போம். கொய்யா பழத்தில் விட்டமின் பி மற்றும் விட்டமின் சி ஆகிய உயிர்ச்சத்துக்கள் அடங்கியுள்ளன. மேலும் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு போன்ற தாது உப்புகளும் இதில் அதிகமாக காணப்படுகின்றன. மேலும் கொய்யாவில் உள்ள விட்டமின் சி சத்து ஆரஞ்சு பழத்தில் உள்ளதை விட நான்கு மடங்கு அதிகம். மேலும் விட்டமின் சி சத்து உடலை ஆரோ பழத்தில் லைகோபைன் மற்றும் கரோட்டினாய்டுகள் அதிகம் உள்ளன. இவை புற்றுநோய் கட்டிகள் ஏற்படுவதை தடுக்கும் குணம் கொண்டவை என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. கொய்யா பழத்தை நறுக்கி சாப்பிடுவதை விட ஒரு பழத்தை நன்கு கழுவி அப்படியே கடித்து சாப்பிட்டால் பற்களும் ஈறுகளும் வலுவடையும். பல் முளைக்கும் குழந்தைகளுக்கு கொய்யா பழங்களை தினமும் கொடுத்தால் பற்கள் ஈறுகள் உறுதியாகும். அதனால் வளரும் குழந்தைகளுக்கு கொய்யாப்பழம் ஒரு வரப்பிரசாதமாகும். உடல் நன்கு வளரவும் எலும்புகள் பலம் பெறவும் கொய்யாப்பழம் உதவும். அதிக பணம் கொடுத்து ஆப்பிள் வாங்கி சாப்பிடுவதை விட குறைந்த விலையில் கொய்யாவை வாங்கி சாப்பிட்டு அதை விட அதிக பயன்களை பெற்றிடுங்கள். இது போன்ற பயனுள்ள